அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஐந்திலிருந்து முப்பது கேள்வி மற்றும் பதில்கள் பார்க்கலாம். முதல் கேள்வி, பெரிய உடுக்கைக்கு டேஸ் என்று பெயர். பெரிய உடுக்கைக்கு டேஸ் என்று பெயர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தவண்டை. சிறிய உடுக்கைக்கு குடுகுடுப்பை என்று பெயர். உடுக்கை அப்படிங்கிறது தோல் கருவி வகையை சார்ந்தது. இரண்டாவது கேள்வி, குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்று கூறியவர் யார்? குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்று கூறியவர் யார்? Answer option C Thiruvalluvar. மூன்றாவது கேள்வி, திருத்தொண்ட தொகையை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் இயற்றிய நூல் எது? திருத்தொண்ட தொகையை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் இயற்றிய நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பெரிய புராணம். பெரிய புராணத்தை திருத்தொண்டர் புராணம்னு சொல்வாங்க. திருத்தொண்ட தொகை என்ற நூலினுடைய ஆசிரியர் சுந்தரர். நான்காவது கேள்வி, மூங்கில்களில் எந்த வகை மூங்கிலானது கைவினைப் பொருட்கள் செய்ய பயன்படுகிறது? மூங்கில்களில் எந்த வகை மூங்கிலானது கைவினைப் பொருட்கள் செய்ய பயன்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி கூட்டு மூங்கில். மூங்கில்களில் வந்து பார்த்தீங்கன்னா கல் மூங்கில், மலை மூங்கில், கூட்டு மூங்கில் என்ற மூன்று வகைகள் இருக்கு. இதில் கைவினைப் பொருட்கள் செய்வதற்கு கூட்டு மூங்கில் பயன்படுது. ஐந்தாவது கேள்வி, இசைக்கருவிகள் எத்தனை வகைப்படும்? இசைக்கருவிகள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் சி நான்கு. இசைக்கருவிகள் வந்து பார்த்தீங்கன்னா தோல் கருவி, நரம்பு கருவி, காற்றுக்கருவி, கஞ்சக்கருவி என்று நான்கு வகைப்படும். ஆறாவது கேள்வி, மத்து கூட்டல் தளம் ஈக்குவல் டு மத்தளம் என்று கூறியவர் யார்? மத்து கூட்டல் தளம் ஈக்குவல் டு மத்தளம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ அடியார்க்கு நல்லார். மத்து அப்படிங்கிறது ஓசையின் பெயர். தளம் என்பது இசைக்கருவிகளுக்கு எல்லாம் அடிப்படையானது. மத்தளத்தை முதற்கருவி அப்படின்னு சொல்வாங்க. ஏழாவது கேள்வி, அரசரை அவரது டேஸ் காப்பாற்றும். அரசரை அவரது டேஸ் காப்பாற்றும். ஆன்சர் ஆப்ஷன் சி குற்றமற்ற ஆட்சி. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் அரசர் வந்து காப்பாற்றுவாங்க. அந்த அரசரை அவருடைய குற்றமற்ற ஆட்சி காப்பாற்றும். எட்டாவது கேள்வி, கலித்தொகையை தொகுத்தவர் யார்? கலித்தொகையை தொகுத்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி நல்லந்துவனார். கலித்தொகையில் வந்து பார்த்தீங்கன்னா குறிஞ்சி களி, நெய்தல் களி, முல்லைக்களி, மருதக்களி, பாலைக்களி என்று ஐந்து பிரிவுகள் வந்து இருக்கு. இது கலித்தொகை அப்படிங்கிறது எட்டு தொகை நூல்களில் ஒன்று. இதில் நூற்றி ஐம்பது பாடல்கள் இருக்கு.
ஒன்பதாவது கேள்வி, தொடர்களில் சில சொற்கள் இணையாக இடம்பெற்று பொருளுக்கு வலுவூட்டும், அவற்றை டேஸ் என்கிறோம். தொடர்களில் சில சொற்கள் இணையாக இடம்பெற்று பொருளுக்கு வலுவூட்டும், அவற்றை டேஸ் என்கிறோம். ஆன்சர் ஆப்ஷன் சி இணைச்சொற்கள். இந்த இணைச்சொற்கள் பார்த்தீங்கன்னா நேரிணை, எதிரிணை, செரியிணை என்று மூன்று வகைப்படும். பத்தாவது கேள்வி, குழந்தைகளை படுக்க வைக்க பயன்படும் பாய் எது? குழந்தைகளை படுக்க வைக்க பயன்படும் பாய் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தடுக்குப்பாய். பட்டுப்பாய் வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்தில் பயன்படுத்துவாங்க. பந்திப்பாய் என்பது உட்கார்ந்து சாப்பிட பயன்படுத்துகிறாங்க. தொழுகைப்பாய் என்பது இஸ்லாமியர் தொழுகைக்கு பயன்படுத்துவது தொழுகைப்பாய். பதினொன்றாவது கேள்வி, பரிவாதினி என்னும் வீணை எந்த மன்னன் காலத்தில் வழக்கத்தில் இருந்தது? பரிவாதினி என்னும் வீணை எந்த மன்னன் காலத்தில் வழக்கத்தில் இருந்தது? Answer option B Mahendravarman. Mahendravarman பார்த்தீங்கன்னா பல்லவ மன்னன். வீணை ஏழு நரம்புகளை கொண்டது. இது வந்து ஒரு நரம்பு கருவி. பனிரெண்டாவது கேள்வி, தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆறு வகைப்படும். அவை வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. பதிமூன்றாவது கேள்வி, ஃப்ளூட் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் காண்க. ஃப்ளூட் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் டி புல்லாங்குழல். கொம்பு அப்படின்னா அதனுடைய ஆங்கில சொல் ஹார்ன். முரசு அப்படிங்கிறது ட்ரம். பின்னுதல் அப்படின்னா இங்கிலீஷில் நிட்டிங். பதினான்காவது கேள்வி, இருபத்தி ஒரு நரம்புகளை கொண்ட யாழ் எது? இருபத்தி ஒரு நரம்புகளை கொண்ட யாழ் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பேரியாழ். செங்கோட்டையாழ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு நரம்புகளை கொண்டது. மகரையாழ் பத்தொன்பது நரம்புகளை கொண்டது. சகோடையாழ் பதினான்கு நரம்புகளை கொண்டது. இதில் பேரியாழும் செங்கோட்டையாழும் மிக பழமையானவை. மகரையாழ் வந்து பார்த்தீங்கன்னா மீன் வடிவத்தில் இருக்கும். பதினைந்தாவது கேள்வி, கலித்தொகை பாடலில் மறைப்பொருளை பிறர் அறியாமல் காத்தல் டேஸ் எனப்படும். கலித்தொகை பாடலில் மறைப்பொருளை பிறர் அறியாமல் காத்தல் டேஸ் எனப்படும். ஆன்சர் ஆப்ஷன் பி நிறை. முறை அப்படிங்கிறது தப்பு செஞ்சவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கிறது முறை. செறிவு அப்படிங்கிறது சொன்ன வாக்கை காப்பாத்துறது. அறிவு அப்படிங்கிறது அறிவில்லாதவங்க சொல்லக்கூடிய சொற்களை பொறுத்து கொள்ள பொறுத்துக்கிறது.
பதினாறாவது கேள்வி, தமிழ்நாட்டின் மாநில மரம் எது? தமிழ்நாட்டின் மாநில மரம் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி பனைமரம். ஆலமரம் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய மரம். பதினேழாவது கேள்வி, எங்கு முதுமக்கள் தாழிகள் கிடைத்துள்ளன? எங்கு முதுமக்கள் தாழிகள் கிடைத்துள்ளன? Answer option A Adichanallur. Adichanallur பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. சிந்து சமவெளியில் பானை ஓடுகள் கிடச்சிருக்கு. கீழடியில் வந்து பார்த்தீங்கன்னா சுடுமண் பொருட்கள் கிடச்சிருக்கு. கீழடி சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. செம்பியன் கண்டியூரில் மண் களங்கள் கிடச்சிருக்கு. செம்பியன் கண்டியூர் வந்து பார்த்தீங்கன்னா நாகை மாவட்டத்தில் இருக்குது. பதினெட்டாவது கேள்வி, வினையச்ச தொடருக்கு எடுத்துக்காட்டு தருக. வினையச்ச தொடருக்கு எடுத்துக்காட்டு தருக. ஆன்சர் ஆப்ஷன் சி தேடி பார்த்தான். சென்றனர் வீரர் என்பது வினைமுற்று தொடர். நண்பா படிங்கிறது விழித்தொடர். பொற்றொடி வந்தால் என்பது அன்மொழி தொகை. பத்தொன்பதாவது கேள்வி, திமிலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? திமிலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாணி. சாளரா வந்து பார்த்தீங்கன்னா பாண்டில் என்று அழைக்கப்படுது. சேகண்டி சேமங்கலம் என்று அழைக்கப்படுது. பறை வந்து பார்த்தீங்கன்னா தப்பு என்று அழைக்கப்படுது. திமிலை பலாமரத்தினால் செய்யப்பட்டது. மணற்கடிகார வடிவத்தில் வந்து இருக்கும். இருபதாவது கேள்வி, இசை எத்தனை வகைப்படும்? இசை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டு வகைப்படும். இசை வந்து பார்த்தீங்கன்னா குரல் வழி இசை, கருவி வழி இசை என்று இரண்டு வகைப்படும். இருபத்தி ஒன்றாவது கேள்வி, தேவாரம் என்பது யார் பாடிய பாடல்களின் தொகுப்பு? தேவாரம் என்பது யார் பாடிய பாடல்களின் தொகுப்பு? Answer option C A N B. Thirugnana Sambandar, Thirunavukkarasar, Sundarar இந்த மூன்று பேரும் பாடிய பாடல்களினுடைய தொகுப்பு தான் தேவாரம். இந்த தேவாரத்தை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option B Thiruppavai. Thiruppavai இந்த நூலினுடைய ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டாள். சங்கு அப்படிங்கிறது இயற்கை கருவி. இருபத்தி மூன்றாவது கேள்வி, இரு பெயரொட்டு பண்பு தொகைக்கு எடுத்துக்காட்டு தருக. இரு பெயரொட்டு பண்பு தொகைக்கு எடுத்துக்காட்டு தருக. ஆன்சர் ஆப்ஷன் டி பனைமரம். இரவு பகல் அப்படிங்கிறது உம்மை தொகை. வெண்ணிலவு என்பது பண்பு தொகை. நன்று நன்று என்பது அடுக்கு தொடர்.
இருபத்தி நான்காவது கேள்வி, பிரம்பின் தாவரவியல் பெயர் என்ன? பிரம்பின் தாவரவியல் பெயர் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கலாமஸ் ரொட்டாங். பிரம்பு அப்படிங்கிறது கொடி வகையை சார்ந்தது. நீர் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல வளரக்கூடியது. நம்மளுடைய தேவைக்காக அஸ்ஸாம், அந்தமான், மலேசியா இங்கிருந்து இறக்குமதி பண்ணிகிட்ருக்கோம். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, பானை செய்தலை டேஸ் என்று சொல்வது மரபு. பானை செய்தலை டேஸ் என்று சொல்வது மரபு. ஆன்சர் ஆப்ஷன் பி வனைதல். இருபத்தி ஆறாவது கேள்வி, தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்பது. தொகாநிலை தொடர் வந்து பார்த்தீங்கன்னா எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், வேற்றுமை தொகாநிலை தொடர், அடுக்கு தொடர் என்று ஒன்பது வகைப்படும். இருபத்தி ஏழாவது கேள்வி, கிளை என்ற சொல்லின் பொருள் என்ன? கிளை என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் சி உறவினர். போற்றார் என்ற சொல்லின் பொருள் பகைவர். அளந்தவர் என்ற சொல்லின் பொருள் வறியவர். பேதையார் என்ற சொல்லின் பொருள் அறிவற்றவர். இருபத்தி எட்டாவது கேள்வி, ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படுபவை டேஸ் எனப்படும். ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படுபவை டேஸ் எனப்படும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ கஞ்ச கருவிகள். விலங்கு தோலால் செய்யப்பட்ட கருவிகள் வந்து தோல் கருவி என்று அழைக்கப்படும். காற்றை பயன்படுத்தி இசைக்கப்படக்கூடிய கருவிகளை காற்று கருவிகள்னு சொல்லுவாங்க. நரம்பு அல்லது தந்திகளை உடையவை நரம்பு கருவிகள். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, தமிழர்கள் போர்த்துணையாக கொண்ட கருவிகளுள் முதன்மையானது எது? தமிழர்கள் போர்த்துணையாக கொண்ட கருவிகளுள் முதன்மையானது எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ முரசு. இந்த முரசு வந்து பார்த்தீங்கன்னா படைமுரசு, கொடைமுரசு, மணமுரசு என்று மூன்று வகைப்படும். முப்பதாவது கேள்வி, நல்லியாழ் மருப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடான் பாடினி அணியாள் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? நல்லியாழ் மருப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடான் பாடினி அணியாள் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option C Purananuru. Next வீடியோவில் ஒரு தேர்ட்டி கொஷின்ஸ் பார்க்கலாம். Thank you.